நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 26/7/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நம்பரை மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்று வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. என்றைக்கு நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கலான்னு முடிவு பண்ணுறீங்களோ அந்த அன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிற கன்றுகளை வாட்ஸ்அப்பில் வீடியோ பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் அவசியம் பண்ணணுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 2.5 மாதங்களான சுழி சுத்தமான தரமான ஒரு செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல தொப்புல இறக்கமுங்க. நல்ல நெட்டுவெட்டான காங்கேய மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு செவலை கன்று கிடாரி கன்று 2.5 மாதங்கள் ஆகுதுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக வந்து ஒரு 2 to 3 மாதத்துக்கு பால் ஊட்ட வைக்க முடியும். வேலைக்கு ஒரு 1/2 லிட்டர் பாலாவது ஊட்ட வைக்கலான்னா கன்று நல்லா ஊக்கமாக மேலே வந்துடுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரி நம்ம வந்து 100க்கும் மேற்பட்ட கன்றுகள் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். நிறைய கன்றுகளை நல்லா பராமரித்து இன்றைக்கி வந்து பெரிய மாடுகளாக ஈத்து மாடாகி 2 ஈத்து 3 ஈத்து போட்ட மாடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. ஃபீடிங் பாட்டிலில் கண்டிப்பாக வளர்க்க முடியாதுங்க. புண்ணாக்கை வேணால் கடலை புண்ணாக்கை வந்து முதல் நாள் இரவு ஊற வச்சு கடலை புண்ணாக்கோ தேங்காய் புண்ணாக்கோ, தேங்காய் புண்ணாக்கா இருந்ததுன்னா ஹைட்ரோஸும் சல்ஃபரும் போடாத தேங்காய் பருப்புலேருந்து ஆட்டின எண்ணெய் போக இருக்கிற புண்ணாக்காக இருக்கணுங்க. அதை ஊற வச்சு அந்த புண்ணாக்கு தண்ணியை வந்து ஃபீடிங் பாட்டிலில் கொடுக்கலாமுங்க. கடலை புண்ணாக்காக இருந்ததுன்னா செக்கு புண்ணாக்காக இருக்கும்போது அதில் இருக்கிற புரதம் வந்து அதிகமாக இருக்கும். அதை வேணால் ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்து பார்க்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் ஊட்டி வளர்றது தான் தெளிவாக இருக்கும். கலப்பின மாடு இருந்தாலும் சரி நாட்டு மாடு இருந்தாலும் அவிழ்த்து விட்டால் உடனே போய் கன்று வந்து உடனே ஊட்டாதுங்க. மாடும் உடனே ஊட்ட கொடுக்காது. ஒரு நாள் 2 நாள் சின்ன மெனக்கடல் இருக்கணும். கண்ணை கொண்டு போய் மடிகிட்ட முளைச்சி விட்டோம்னா அப்படியே ஊட்டி பழகிக்குங்க. 2 நாள் 3 நாளுக்கு அப்புறம் இயல்பாக நீங்கள் அவுத்து விட்டிங்கனாலே மாட்டுக்கிட்டு போய் ஊட்ட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணுறோம், எல்லா கன்றுகளையுமே நம்ம ஊட்ட வைக்கிறோங்க. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற மாடுகளில் மாட்டினுடைய முகநாயத்தை பிடிச்சிக்குவோம். கண்ணை கொண்டு போய் கிட்ட முளைச்சிட்டோம்னா ஒரு நேரம் ஊட்டலினாலும் அடுத்த நேரம் ஊட்ட ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 4 மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஜெட் பிளாக்கில் வந்து சேருங்க. முடி பால் முடி வந்து கழிய ஆரம்பிச்சிருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிறந்ததிலிருந்த முடியும் இப்போ இருக்கிற முடிக்கும் வேறுபாடு இருக்கிறனால முடி கழுவி கழுவி தான் அதனுடைய நிறம் வந்து ஃபுல்லாக வரும். தெளிவான ஒரு கிடாரி கன்று, 4 மாதமான காராம்பசு கன்று, கிடாரி கன்று, மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. காராம்பசு கன்று லோ பட்ஜெட்டில் வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த கன்றுக்கும் நீங்கள் பால் ஊட்ட வைக்கலாம், இல்லை தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்க்கலாமுங்க. தவிடுனா புண்ணாக்கு வந்து ஒரு 100 கிராம் கடலை மரச்செக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்கு ஒரு 100 கிராம் ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு போடுங்க. ஒரு 100 கிராம் தவிடு, 50 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 20 கிராம் கல் போட்டு கொல கொலன்னு பிணைஞ்சு வைக்கலாமுங்க. அதே மாதிரி கன்று கட்டுற இடத்துல கண்டிப்பாக ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வைக்கணும். தாது உப்பு கலவை கட்டி மினரல் மிக்சர் சால்ட்டுங்கிறது அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவீடுகளில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கன்று கட்டுற இடத்துல மேலேருந்து கட்டி தொங்க விட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்கும். கன்றினுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று, 4 மாதத்த கன்று, மறை வெள்ளை புள்ளி இல்லாத கன்று, சுழி சுத்தமான கன்று வேணும்னா தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு மாற்றி பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. இந்த கண்ணையும் நீங்கள் வேறு மாட்டில் முளைச்சு விட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு கத்தும், அதுக்கப்புறம் ஊட்ட ஆரம்பிச்சிருங்க. இல்லை தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்க்குறனாலும் நம்மளுடைய விருப்பம் தானுங்க. முறையாக குடல் புழு நீக்கம் மட்டும் 2 மாதத்துக்கு ஒரு முறை அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு அவங்க சொல்கிற வழிமுறையில் காலையில் வெறும் வயிற்றில் கொடுக்கறது கன்றினுடைய வளர்ச்சியை மேலும் ஊக்குவிக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு சேட்டையான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 11 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 4 கால் கருப்புங்க. நல்ல கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா முன்னது பின்னது மாறாமல் அளவான தாடையில் நல்ல வாழை இறக்கத்தில் சூட்டிப்பான காங்கேயம் மயிலை காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. 11 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 4 கால் கருப்பு இருக்குது. வால் இறக்கம் இருக்குது. தொப்புள் துளியோடு இறக்கம் இல்லை. வயிறு தொங்கல் இல்லை. கொம்பு முன்னது பின்னது மாறலை. நல்ல சூட்டிப்பான ஒரு காங்கேயம் காளை கன்று. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவில் மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான பூச்சி மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் 2 மாதம் கழித்து கண்டிப்பாக பண்ணுங்கள். தெளிவான கன்று. இதுக்கு ஜோடியாக நீங்கள் வந்து ஒரு இன்னொரு மயிலக்கண்ணை போட்டு வண்டி உழவு பழக்கத்துக்கு பழக்கலாம். இல்லை ஒற்றை கண்ணாக வளர்க்குறனாலும் தாராளமாக வளர்க்கலாமுங்க.
நான்காவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தேனி மறை காளை கன்றுங்க. ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ரேரான கலரில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தேனி மறை காளை கன்று. வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. கன்றை வாங்கி உங்கள் பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பழக்கிக்கலாமுங்க. அதாவது ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். கன்று நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. நல்ல சுறுசுறுப்பு, தரமான உடலமைப்பில் வந்து சேருங்க. நல்ல முகக்கூறில் இருக்குது. 12 மாதங்கள் வயது. தேனி மறை காளை கன்று. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். கன்றினுடைய விலை 26,000, வயது 12 மாதங்கள், பிரீடு வந்து தேனி மறை மாடுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை. லோ பட்ஜெட்டில் ஜோடியாக காங்கேயம் காளைக்கன்றுகள் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த கன்றுகளுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 மாதங்கள். சுழி சுத்தம். ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. 6 to 7 மாதமான ஜோடி காங்கேயம் காளைக்கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 28,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளுக்கும் முகரம் மாற்றி வச்சுருக்குது. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் மாற்றி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். இந்த கன்று நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வாங்கினாலும் அதற்குண்டான வாடகை மட்டும்தான் வாங்கிக்குவோம். மொத்த வாடகை வாங்குறத நம்ம யாருக்காக அப்படி பண்ணுறது கிடையாதுங்க. முறையாக 2 மாதத்துக்கு ஒருக்கா குடல் புழு நீக்கம் ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும், அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கங்கிறத சுழற்சி முறையில் பண்ணிட்டு வாங்க. 2 நேரம் அடர் தீவனம் வச்சு கன்றை தயார் பண்ணுங்கள். கன்று நல்லா பக்குவமாக மேலே வந்துடுங்க. தெளிவான ஜோடி காளை கன்றுகள். விலை 28,000 ரூபாய். வயது 6 to 7 மாதங்கள். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. நம்ம வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.